BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை தோராயமா இரவு ஒன்பது முப்பத்தி நாலு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர்றார். இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. ஆஹ் பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மாதிரி அஞ்சாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போகுது சட்டன் பாத்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க இந்த ஆஹ் துலாம்ல பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்துக்கு வந்திருக்கான். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் யாரு? உங்க ராசி அதிபன். ராசி அதிபனே பன்னெண்டாம் பாவத்துல மறைஞ்சிட்டு இருக்கானேம்மா அப்படின்லாம் கேக்குறீங்க அப்படின்னா பெருசா அதை பத்தி கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்ல. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு இல்லைங்களா. அப்ப மறைஞ்சாலும் நற்பலன்கள் தான். பெருசா ராசி அதிபன் மறைஞ்சா மொத்தமே வந்து அஷ்டமிச்சு போயிடும் அப்படிலாம் நினைக்க வேண்டியதில்லை. மறைஞ்சாலும் குருனோட பார்வை இருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வந்துரும். சரி, முதல்ல பன்னெண்டாம் பாவத்துல அவன் மறையிறான், ஆனா குருனோட பார்வை இருக்கு. அப்ப என்ன ஆகும்? நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கான பிராப்தம் நிறைய பேருக்கு உண்டு. புதுசா ஒரு இடம் வாங்குறது, புதுசா ஒரு வீடு வாங்குறது, பிளாட் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, வெளியே டூர் போறது, இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட டூர் போறது, ஒரு தீர்த்த யாத்திரை போறது, இறை வழிபாடு போறது, ஆஹ் குடும்பத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா. அதுக்கும் மேல உங்களுக்கு விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் செவ்வாய் வந்து lord of one and six, உங்க ராசி அதிபன். அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் பன்னெண்டாம் பாவத்துல போனாலும் குரு பார்வை இருக்கு. அப்ப என்ன நடக்கும்? விருச்சிகம் இயற்கையாவே கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க, இரிட்டேட் ஆகுறாங்க, கோவப்படுறாங்க. இன்னைக்கு ஒண்ணு ப்ராப்பரா நல்ல தெளிவா இன்னைக்கு அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு பெரிய வந்து சபதமே எடுத்துப்பாங்க. நாளைக்கு அது வேண்டாம், அது ஒரு முட்டாள்தனமான சபதம், அது வேண்டாம், நாளைக்கு பாத்துக்கலாம், இது இன்னைக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து நீச்சமடைகிற ராசி அப்படின்றதால பெருசா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் வந்து ஸ்டேபிள்னஸ் அப்படின்றது இருக்காது. ஆனா அதை பத்தி பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ராகு கேது உச்சமடைகிறாங்க இல்லைங்களா விருச்சிகத்துல. பட் பியாண்ட் that emotional கொஞ்சம் இம்பேலன்சஸ் அப்படின்றது இருக்கும். மைண்ட் வந்து ஆஹ் இன்னைக்கு ரொம்ப ஸ்திரமா ஒண்ணு வேணும்னு நினைப்பாங்க, நாளைக்கு அது வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுல நல்லது நிறைய இருக்கு. நல்லா அனலைஸ் பண்ணி இன்னைக்கு அவசரப்பட்டு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு வந்து நல்லா யோசிச்சு நிதானிச்சு இது வேண்டாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. புரியுதுங்களா? அதுல பிளஸும் உண்டு மைனஸும் உண்டு. பியாண்ட் that அப்படிப்பட்ட ஒரு மனோநிலை இருக்கு அப்படின்னா அந்த மனோநிலையில வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிறைய விஷயங்கள், அதாவது தீர்க்கமா ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணம் அப்படின்றது இந்த காலகட்டம் இருக்கும். நான் அப்படி தீர்க்கமா என்ன விஷயத்த முடிவெடுப்பேன், கரெக்டா எடுப்பேனா, நான் நிறைய அந்த மாதிரி மாத்திட்டே இருப்பேன், எனக்கு மூட் ஸ்விங்ஸ் இருந்துட்டே இருக்குமே, எது இருந்தாலும் இந்த காலகட்டம் நீங்க ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப அனலைஸ் பண்ணி கரெக்டா ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு வந்து சரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது குருமங்கள யோகத்தினோட ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் கடன் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த கடனை எப்படியாவது நிவர்த்தி பண்ணணும். கடனை எப்படியா தனிநபர் கடன் இருக்குன்னா அடடா தனிநபர் கடன்லாம் வேண்டாம்ப்பா, வட்டி பயங்கரமா வட்டி போடுறான், வட்டிக்கு மேல குட்டி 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 போடுது, அதனால நம்ம பேங்க்ல ஒரு லோனை வாங்கி அடைக்கலாம். இல்ல நம்மளுக்கு ஊர்ல வந்து ஒரு சொத்து பத்து இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டை வியாபாரம் பண்ணி அடைக்கலாம். இப்படி நிறைய முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சியில சக்சஸும் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நம்மளுக்கு எதிரிகள் எதிரிகள்ன்றது பெருசா இருக்க வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? லார்ட் ஆஃப் சிக்ஸ் பன்னெண்டாம் பாவத்துல போயிட்டு இருக்கா, அப்ப எதிரிகள்னு பெருசா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எதிரிகள் இருந்தாலும் நண்பர்களாக மாறக்கூடிய காலகட்டம். எதிரிகள் இருந்தாலும் அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லி விட்டு போவேன், நம்ம அதுதான் சாக்கு, நம்ம அதை வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு சவாலை எடுத்துட்டு அவங்க முன்னாடி முன்னேத்தி காமிக்க, நம்மள உயர்த்திக்க, இந்த மாதிரி எதிரிகள்னாலும் நம்மளுக்கு ஆதாயம், எதிரிகள் இருந்தாலும் மண்டியிடுவாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப உங்களுக்கு வந்து பாருங்க, நிறைய ஆஹ் விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போறது, இந்த மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி சொந்தமா வீடு வாங்குறது, விவசாயம் நிறைய நிலம் வாங்குறது, இப்படி நிறைய நற்பலன்கள் அப்படின்றது இந்த குருமங்கள யோகத்தினால காத்துட்டு இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.